ஸ்மார்ட் மற்றும் போலிடாக்ஸ் இணைந்து வழங்கும் சிறப்பு கருத்தரங்கம் கோவில் விடுதலை அவசியமா அரசியலா? சிறப்பு விருந்தினர் நீதியரசர் GR Swaminathan அவர்கள். பிப்ரவரி 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை நடக்க இருக்கிறது. இடம் அபுசரவர் போர்டிகோ, பூந்தமல்லி நெடுஞ்சாலை, கீழ்ப்பாக்கம், சென்னை. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள விரும்புவோர் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள இணைப்பில் பதிவு செய்யவும்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய பேசு தமிழா பேசு சேனல்ல SSN survey திரு ஸ்ரீனிவாசன் அவர்கள் அவர் களத்துக்கே சென்று நேரடி ஆய்வு செஞ்சு ஒவ்வொரு பாராளுமன்ற தொகுதியாக வெளியிட்டு வந்தார். அதை நம்மளுடைய சேனலில் தொடர்ச்சியாக போட்டுட்டு வரோம். இந்த ஒரு வீடியோவில் நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியில் எந்த கட்சிக்கு எவ்வளோ வாக்கு சதவீதம் இருக்குது, எந்தெந்த சமூகங்கள் யாருக்கு எவ்வளோ சதவீதம் வாக்களிக்கிறாங்க அப்படின்னா நிறைய விஷயம் அவர் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் நேரடியாக களத்திற்கே சென்று அவர் ஆய்வு செய்து அவருடைய ஆய்வறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோ உங்களுக்காக.
இந்த நாமக்கல் பாராளுமன்றத்தில் சமூகங்கள், ஒவ்வொரு சமூகமும் அந்த சமூக தொகுப்பும் தங்கள் வாக்குகளை எந்தெந்த கட்சிகளுக்கு எத்தனை சதவீதம் அளிக்கின்றன என்பதனை தற்பொழுது பார்க்கலாம். இந்த நாடாளுமன்றத்தில் உள்ள பெரிய இனங்கள் எவை என்பதை முதலில் தெரிந்து கொள்ளுங்கள். ஏன்னா இந்த நாமக்கல் நாடாளுமன்றத்தை பொறுத்தளவிலே மிகப்பெரிய முதன்மையான இடமாக இருக்கக்கூடியது கொங்கு வேளாள கவுண்டர் சமூகம்தான். ஏன்னா அதே போல இன்னொரு பெரிய சமூகம் என்றால் அருந்ததியர், பறையர், பள்ளர் என மூன்றுமே பரவலாக காணப்பட்டனர். இந்த பட்டியலின தொகுப்பும் பெரிய ஒரு தொகுப்பாகத்தான் இந்த நாடாளுமன்றத்தில் உள்ளது. இந்த இரண்டிற்கு அடுத்தபடியாக இரண்டாம் நிலையில் பெரிய ஒரு சமுதாயமாக இங்கு இருப்பது நாயுடு. நாயக்கர் பார்த்தா அதில் புலி நாயக்கர், தொட்டி நாயக்கர்னு பல ஒட்ட நாயக்கர்னு பல நாயக்கர் வர்றாங்க. ஏன்னா அதுபோல் போயர் அவங்களும் பரவலாக அந்த தொகுதியில் இருக்காங்க. ஆக இந்த தொகுப்பு என்பது இரண்டாம் இடத்தில் உள்ள பெரிய ஒரு தொகுப்பாக உள்ளது. அதுபோல் செங்குந்தர், முதலியார், சோழிய பிள்ளை, வேறு சில பிள்ளை என்று சைவ பிள்ளை, வேறு வேளாளர் என்ற வகையில் சில பிள்ளைமார் என இந்த தொகுப்பு முதலியார் பிள்ளை என்ற இந்த தொகுப்பும் இரண்டாம் நிலை பெரிய சமூகத்தில் ஒன்றாக உள்ளது. இதுக்கு இது அளவு ஏறக்குறைய வன்னியர்களும் இந்த இரண்டாம் நிலை பெரிய தொகுப்பாக உள்ளனர். இது தவிர அனைத்து செட்டியார்கள், ஏன்னா பெரும்பாலும் அனைத்து செட்டியார் எல்லாத்துலேயுமே இரண்டாம் நிலை இதுக்கு வந்துடுறாங்க. ஏன்னா அவங்களும் கிராமங்களிலும் அனைத்து நகரங்களிலும் வியாபித்து உள்ளதால் தமிழ், தெலுங்கு, கன்னடம் என்று மூன்று வகையான மொழி பேசக்கூடிய செட்டியார்களும் இந்த பாராளுமன்றத்தில் ஒரு கணிசமான தொகுப்பாகத்தான் உள்ளனர். அதுபோல சிறுபான்மையினர் கணிசமாக இருக்கின்றனர். ஏன்னா இது தவிர, இந்த தொகுப்பெல்லாம் தவிர ஓரளவு வேட்டுவ கவுண்டர், உடையார், நாடார், தேவர் மற்றும் ஆசாரி போன்ற, ஆசாரி கூட சிறுனா இந்த 4 பேரும் கொஞ்சம் பரவலாக கொஞ்சம் ஓரளவு காணப்பட்டார்கள். ஏன்னா இது தவிர சிறிய எல்லா தொகுதியிலும் காணப்படும் சிறிய இனங்களான ஆசாரி, வண்ணார், நாவிதர், இது போன்ற சில சிறு சிறு இடம், அதே முத்தரையர், இது போன்ற சிறிய இனங்கள் ஓரளவு பரவலாக இந்த நாடாளுமன்றத்தில் காணப்பட்ட இனங்களாக இருந்தன. சரி, இனங்களை எதுன்னு பார்த்துட்டோம். இப்போ அந்த இனங்கள் எந்த மாதிரியான கட்சி ஆதரவு நிலைகளை கொண்டுள்ளன என்பதை பார்ப்போம். முதலாவதாக கொங்கு வேளாள கவுண்டர்கள். கொங்கு வேளாள கவுண்டர் பிரிவில் திமுக 19% ஆதரவை பெறுகிறது. அதே சமயம் அதிமுக 40% ஆதரவை பெறுகிறது. பாஜகவும் இந்த பாராளுமன்றத்தில் 39% ஆதரவை பெறுகிறது. இதரன்னு 2 வந்துச்சு. ஆக மொத்தம் இதில் பார்த்தீங்கன்னா இந்த 100ல் கொங்கு வேளாள கவுண்டர் வாக்குகளில் பாஜக ஏறக்குறைய அதிமுகவும் பாஜகவும் சரிசமமாக வாங்குகின்றது என்பதனை நம்மால் உணர முடிந்தது. சரி, இது தவிர பட்டியல் சமூக வாக்கு, பட்டியல் சமூக வாக்கு யாருக்கு செல்கிறது என்றால் திமுகவிற்கு 34% வாக்குகள் செல்கின்றன. அதற்கடுத்து அதிமுகவுக்கு வெறும் 4% வாக்கு தான். இங்குதான் அதிமுகவின் சரிவை நம்மால் பார்க்க முடிந்தது. என்ன வெறும் 4%. ஆக ஒரு காலத்தில் அதிமுகவின் பால் பெரும் செல்வாக்கு பெற்றிருந்த இந்த பட்டியல் சமூக வாக்கை இன்று முற்றாக இழந்ததாகவே, ஏன்னா தருமபுரியும் அதைத்தான் காட்டுது, நாமக்கல்லும் அதைத்தான் காட்டுது, அதிமுக இழந்து விட்டது. காரணம், ஒருவேளை இதை கொங்கு சமுதாய கட்சியாக கருத துவங்கி விட்டனர் என்பதே இதற்கான இது இந்த பகுதியில். ஏன்னா பாரதிய ஜனதாவுக்கு எப்பயும் போல் கம்மியாக தான் ஒரு 3% வாக்கு. அதே சமயம் நாம் தமிழர் இந்த பட்டியலில் நம்ம சாம்பிளில் பார்த்தீங்கன்னா 33% ஏறக்குறைய 3 ஓட்டில் ஒரு ஓட்டை அவர் வாங்குறார். யார்? நாம் தமிழர். பட்டியல் சமூக வாக்கிலிருந்து, அதுவும் குறிப்பாக தேவேந்திர குல வாக்குகள் இந்த பகுதியில் வந்தது பூரா நாம் தமிழராகத்தான் பெரும்பாலும் வந்தது. ஏன்னா ஆக அவர்கள் வந்து 33% வாக்கை நாம் தமிழர் இத்தொகுப்பில் பெற்று விடுகிறது. தேமுதிக குறைவாக 2% வாக்கை பெறுகிறது. விசிகாவும் 20% வாக்கு தான். பாருங்க, பட்டியல் சமூக தொகுப்பில் அந்த பட்டியல் சமூகத்துக்காக கட்சி நடத்தக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன் 20% வாங்குகிறார். ஆனால் வேறு வித கொள்கை ஈர்ப்பு பேசக்கூடிய நாம் தமிழர் சீமானோ 33% வாக்கை வாங்குகிறார். இதையும் இது ஒரு வினோதமான நிலையாகத்தான் பார்க்க முடியும். சரி, புதிய தமிழகம் இங்கு ஓரளவு செல்வாக்கு இருந்தது. அந்த இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா ஓரளவு இருக்குது அங்கங்கே. அது 4% வாக்கை புதிய தமிழகம் பெறுகிறது.
நாமக்கல் பாராளுமன்றத்தில். இது தவிர அடுத்தது வன்னியர் சமூக வாக்குகள் எவ்வாறு பிரிந்து நிற்கின்றன என்றால், திமுகவிற்கு 18% வாக்குகள் கிடைக்கிறது. ஏன்னா அண்ணா திமுகவிற்கு 4%. இப்போ நீங்கள் நினைக்கலாம் கூட்டணியில் தான் பாமக எல்லாம் இருந்தாங்க. இப்போ இதே இது வடமண்டலம் ஆராயிறப்ப அந்த வடமண்டலத்திற்கும் இந்த இப்போ தற்போது ஆராயும் 3 தொகுதிகளில் இந்த மண்டலத்துக்கும் ஒரு பெரிய மாற்றம். அங்கு வன்னியர்கள் 25லேருந்து 40, 43 வரைக்கும் எடப்பாடிக்கு தான் ஆதரவு எங்கே வடக்க. ஆனால் அவங்களோட சொந்த கட்சியாக கருதக்கூடிய பாமகவுக்கு 20 சில்லற ஆதரவு தான். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இந்த மண்டலத்தில் வன்னியர்கள் மிக முழுக்க முழுக்க பெரும்பாலும் பாமகவையும் சிறிய அளவில் தான் அதிமுக. அதுக்கு காரணம் அந்த கொங்கு வேளாள கவுண்டர் வன்னியர் என்ற ஒரு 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 போட்டி மனப்பான்மை முதலிருந்தே இந்த மண்டலத்தில் உண்டு. அரசியல் ரீதியாக அனைத்து கட்சிகளிலும் உண்டு. அதன் நீட்சிதான் வன்னியர்கள் வாக்கை மிக குறைவாக அதிமுக 4% தான் பெறுகிறது. அதே சமயம் பாஜக வன்னியர் வாக்கில் இந்த தொகுதியில் 20% வாக்கை வன்னியரிடம் பாஜக பெறுகிறது. ஏன்னா நாம் தமிழர் குறைவாக 3% வாக்கை பெறுகிறது. அந்த தருமபுரியில் ஓரளவு 5% பெற்ற தேமுதிகவால் இந்த நாடாளுமன்றத்தில் வன்னியர் வாக்கை ஒன்று கூட பெற முடியவில்லை. பாமகவிற்கு இங்கும் 55% வன்னியர்கள் பாமகவையே தேர்ந்தெடுக்கின்றனர். நம்ம ஏற்கனவே பார்த்த தருமபுரியில் 73%, இங்கே 55, அதை விட கம்மி தான். மீதி இருக்கிறவங்க கணிசமாக பாஜக, திமுக இந்த ரெண்டை தேர்ந்தெடுத்து உள்ளனர். அதுதான் வன்னியர் சமூகம் இந்த நாமக்கல் பகுதியில் வாக்களிக்கும் முறையாக தெரிகிறது. சரி, அடுத்ததாக பெரிய இனமான நாயுடு, நாயக்கர், போயர் அந்த தொகுப்பில் யார் எவ்வாறு வாங்குகிறார்கள் என்று பார்த்தால் திமுக 16% வாக்கை பெறுகிறது. அதிமுக 5% வாக்கை பெறுகிறது. அதிமுக இத்தொகுப்பிலும் குறைந்து விட்டது. bjp அதற்கும் குறைவாக 3% வாக்கைத்தான் இந்த தொகுப்பில் பெறுகிறது. ஆனால் தேமுதிக இந்த தொகுப்பில் 56% வாக்கை பெறுகிறது. இந்த நாடாளுமன்றத்தில் தேமுதிகவின் முக்கிய பலமே இந்த தொகுப்பு வாக்கு என்பதும் நமக்கு புரிய வருகிறது. சரி, அடுத்து செங்குந்தர் முதலியார் பிள்ளை, பல பிள்ளை வகை இனங்கள் எல்லாம் ஒரு தொகுப்பு சொன்னோம் இல்லையா, அது ஒரு பெரிய தொகுப்பு தானே. அந்த சாம்பிள்கள் எப்படி வருதுன்னா, திமுகவிற்கு இந்த தொகுப்பு எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டு வந்து திமுக தான் போகும். இங்கேயும் அதே மாதிரி திமுகவிற்கு 38% வாக்கு ஆதரவையும், அண்ணா திமுகவிற்கு 24% ஆதரவையும், பாரதிய ஜனதா கட்சிக்கும் அதே 24% ஆதரவையும், நாம் தமிழருக்கு 8% ஆதரவும், தேமுதிகவிற்கு 6% ஆதரவும் இந்த தொகுப்பிலிருந்து கட்சிகள் பெறுகின்றன.
சரி, அதற்கு அடுத்து அனைத்து செட்டியார் பரவலாக இருந்தாங்க இல்லையா, அவங்களுடைய ஆதரவு எப்படி இருக்குன்னு பார்த்தா திமுகவிற்கு 25%, அண்ணா திமுகவிற்கு 20%, bjpக்கும் 25%, நாம் தமிழருக்கும் 10%, தேமுதிகவிற்கும் 20%. இந்த மாதிரி அனைத்து செட்டியார்களின் வாக்கு பிரிந்திருந்தன. சரி, முஸ்லீம் இவருடைய வாக்கு இங்கே எப்படின்னா திமுக 85, அந்த பழைய இதை விட கொஞ்சம் ஜெர்க் ஆகியிருக்காங்க. அது எல்லா இதுலேயும் நல்லா தெரியுது. அண்ணா திமுக இதில் 10% முஸ்லீம் வாக்கை வாங்குகிறது. ஆனால் அவங்கள வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அதில் போட்டதில் சாம்பிளில் பெரும்பாலும் வந்து 1-2 திமுகலேருந்து மாறி வர்றாங்க, மீதியெல்லாம் நாங்கள் ஏற்கனவே அதிமுக, இப்பயும் அதிமுக, இந்த மாதிரியான பதிலை தான் சொன்னாங்க. இருந்தாலும் ஒரு சிறு சரிவு திமுகவிற்கு இருப்பதை உணர முடிகிறது. ஏன்னா நாம் தமிழருக்கும் 5% வாக்குகள், நாம் தமிழருக்கு போடக்கூடியவங்க ஏறக்குறைய திமுகலேருந்து மாறினது தான் அந்த சிறு சரிவு. ஆக மொத்தத்தில் ஒரு 10% ஓட்டை அந்த கடந்த தேர்தலிருந்து திமுக இந்த தேர்தலில் இழக்கும். அவர்களுடைய முஸ்லீம் வாக்கு வங்கியில் ஒரு 10% குறையும். அந்த 10ல் ஒரு 5 அதிமுக, 5 சீமா, இப்படி போகலாம். ஏன்னா இதுதான் இந்த முஸ்லீம்கள் வாக்கு எப்படி மனநிலையில். ஆனால் இப்படி இன்றைக்கி சொல்கிறாங்க, நாளைக்கு bjp பெரிய அணியை அமைச்சு வேகம் கொடுத்துட்டா அப்படியே இவங்க டேர்ன் ஆகி bjp அணியை தோற்கடிக்கணும்னு முழு வீச்சாக 100க்கு 100 டிஎம்கேவுக்கு போட்டுருவாங்க. இதுதான் இதில் எல்லாம் உள்ளே இருக்கிற ஒரு உளவியல் கான்செப்ட். ஆக அது அணிச்சேர்க்கைகள் முடிந்த பிறகு தான் இதெல்லாம் வந்து கொஞ்சம் கரெக்டான நிலைக்கு நம்ம சொல்ல முடியும். ஏன்னா சரி, இது பார்த்துட்டோம், இப்போ சமூக ரீதியாக பார்த்துட்டோம் இருந்த முக்கிய சமூகங்கள். அடுத்தது இந்த பாராளுமன்றத்தில் இரண்டு இது பேரூராட்சி, பெரிய ஊர்கள் பேரூராட்சிகளை எடுத்திருந்தோம். அதாவது சேந்தமங்கலம் அண்டு பேளுக்குறிச்சி, இந்த இரண்டும் பெரிய ஊர்கள். ஏன்னா இந்த ஊர்களில் கிடைத்த கட்சிகளுக்கு கிடைத்த சாம்பிள்கள் மூலம் அதன் ஆதரவு நிலை எவ்வளவு என்று பார்த்தோம் என்றால், திமுகவிற்கு 30% வாக்கும், அதிமுகவிற்கு 22% வாக்கும், பாஜகவுக்கும் 20% வாக்கும், நாம் தமிழருக்கு 11% வாக்கும், தேமுதிகவிற்கும் 10% வாக்கும், பாமகவிற்கு 2% வாக்கும், விசிகவிற்கு 2% வாக்கும், புதிய தமிழகம் கட்சிக்கு 0.5% வாக்கும், கொங்கு மக்கள் கட்சிக்கு 0.5% வாக்கும், காங்கிரசுக்கு 1% வாக்கும், இவ்வாறாக இந்த இரண்டு பேரூராட்சிகளில் கிடைத்துள்ளது. இந்த ரெண்டு பேரூராட்சிகளையும் வன்னியர் கொஞ்சம் குறைவுன்னு நினைக்கிறேன். ரொம்ப குறைவாக இருக்கிறதுனால தான் 2% ஓட்டு தான் பாமக பெற்றிருக்கிறது. அதே சமயத்தில் இந்த இரண்டுலையும் அந்த போயர், நாய்க்கர், ஒட்டர் வகைரா ரொம்ப, அதனால தான் ஓரளவு தேமுதிக 10% வாக்கை இந்த ரெண்டு இதில் வாங்குது. நாம் தமிழரும் 11% வாங்குறார். நாம் தமிழர் வாங்குறது எப்படின்னு இந்த பிரித்து சொல்லிடுறேன். அவர் எந்த ஓட்டை வாங்கியிருக்காருன்னா, சீமான் இந்த தொகுப்பில் 10 ஓட்டுகளை வாங்குகிறார். அந்த 10 ஓட்டில் எஸ்சின்னு சொன்னவங்க 8, செட்டியார் 1, ஜாதி சொல்லாதவர் 1, 10. ஜாதி சொல்லாதவரும் ஏறக்குறைய பட்டியலமாக இருக்கலாம். அப்படி என்றால் என்ன அர்த்தம்னா, அவர் நாம் தமிழர் வாங்கிய 10 வாக்கில் 8 அல்லது 9 வாக்குகள் பட்டியல் சமூகம் மட்டுமே அவருக்கு போட்டுள்ளனர். விதிவிலக்காக செட்டியார் ஒரு வாக்கை போடுகிறார். இது அந்த அவருடைய கம்யூனிட்டி பேக்ரவுண்டு என்ன செயல்படுதுங்கிறது. தேமுதிக இங்கு 9% வாக்கை, 9 வாக்குகளை பெற்றிருக்கிறது. அந்த 9 வாக்கு எங்கிருந்து வருதுன்னா, நாயக்கர் சமுதாயத்தில் 4 வாக்குகளும், போயரில் 3 வாக்கும், நாயுடு சமுதாயத்தில் 1 வாக்கும், ஆக 8 வாக்கும் அந்த தொகுப்பிலிருந்து தான் கிடைக்கிறது. அந்த குறிப்பிட்ட தொகுப்பிலிருந்து 9 வாக்கில் 8ம் ஒரு குறிப்பிட்ட தொகுப்பிலே கிடைக்கிறது. பிறகு பட்டியலின வாக்கு சமூக வாக்கும் 1 கிடைத்திருக்கிறது. ஆக அந்த பட்டியல் சமூக வாக்கு 1 பெற்று மொத்தம் 9 வாக்கை இந்த பேரூராட்சியில் தேமுதிக பெற்றது. சரி, ஆக பேரூராட்சி 2 சாம்பிள் பார்த்துட்டோம். இதற்கு அடுத்து நகரங்கள் 3 நகரங்கள் எடுத்திருக்கோம் இல்லையா? அதில் நம்ம முதல்ல ஆரம்பித்தப்ப எடுத்தது பரமத்தி வேலூர் தான் ஆரம்பிச்சல. அந்த பரமத்தி வேலூர் நகரத்தில் எடுக்கப்பட்ட சாம்பிள்கள் மூலம் கட்சிகளின் பலம் எவ்வாறாக இருந்தது என்றால், திமுகவிற்கு 27% வாக்குகளும், அண்ணா திமுகவிற்கு 22.5% வாக்குகளும், பாஜகவிற்கு 17% வாக்கும், நாம் தமிழருக்கு 10% வாக்கும், பாமகவிற்கு 10% வாக்கும், தேமுதிகவுக்கு 5.5% வாக்கும், விசிகாவுக்கு 2.5% வாக்கும், காங்கிரஸ் 2.5% வாக்கும், புதிய தமிழகத்திற்கு 1.5% வாக்கும், கொங்கு மக்கள் கட்சிக்கும் 1.5% வாக்கும் பரமத்தி வேலூர் நகரில் எடுத்த சாம்பிள் மூலம் கிடைத்தது. சரி, இங்கேயும் அந்த தொகுப்பை பிரித்து இப்போ சீமானுக்கு யாருக்கிட்ட இருந்ததுன்னு கிடைச்சதுன்னு பார்க்குறோம். சீமான் பெற்ற வாக்குகள் 8. அந்த 8ல் பார்த்தீங்கன்னா யாருடைய வாக்கை பெற்றிருக்காருன்னா, எஸ்சி என்ற சொல்லி கொண்டவர்கள் வாக்கு 3, பிள்ளை என்றவர்கள் 2 பேர், அகமுடையார் என்று 2, பிறகு ஜாதி சொல்லாதவங்க 1. இவ்வாறாக 8 வாக்கை சீமான் பெறுகிறார். சரி, தேமுதிக யாரிடமிருந்து இந்த 4 வாக்கை பெற்றிருக்கிறது என்றால், நாயக்கர் சமுதாயத்தில் இருந்து 1 வாக்கு, நாயுடு சமுதாயத்தில் 1 வாக்கு, பிள்ளை சமூகத்திடம் 2 வாக்குகளை பெற்றிருக்கிறது. 4ல் 2 வந்து அந்த குரூப்பிலிருந்து வருது, 2 வாக்கு அதர்ஸில் பிள்ளைமார் சமூகம் 2 வாக்கை போட்டிருக்கிறார்கள். இவ்வாறு தேமுதிக இந்த பரமத்தி வேலூரில் 4 சாம்பிள் வாங்கியது. அதே சமயம் சீமான் 8 சாம்பிள் வாங்கினார். இது வந்து இந்த பரமத்தி வேலூரில். அதே சமயத்தில் பரமத்தி வேலூரில் பாஜக நல்ல வளர்ச்சி பெற்று 17% வாக்கை பெற்றுள்ளதை நாம் உணர முடிகிறது. அதனால் இப்போ நம்ம தொடர்ச்சியை இப்போ ரெண்டாம் பாகம் பார்க்குறோம். அந்த பாஜக இந்த நாடாளுமன்றத்தில் கணிசமாக வளர்ந்து உள்ளது, நன்கு வலுவாக உள்ளது. அதில் வாக்குகள் கணிசமாக அதிமுகவிடமிருந்தே பறித்திருக்கிறது. நாமக்கல் பாராளுமன்றத்தின் இறுதி பாகத்தை பார்ப்போம். முதலில் ராசிபுரம் நகரத்தில் எடுத்த சர்வேயில் என்ன கிடைத்தது என்பதை பார்ப்போம். இங்கு அன்று எடுக்கும் பொழுது மாலை 6:30 முதல் 7:45 வரை 1.25 மணி நேரம். அதனால் பஸ் ஸ்டாண்டை சுற்றிய பகுதிகளில் பஸ் ஸ்டாண்டிற்குள் என்று பரவலாக எடுத்தோம். அந்த நேரத்தில் கிடைக்கும் சாம்பிள் பார்த்தீங்கன்னா எப்படி கிடைக்குன்னா ஏறக்குறைய சரி பாதி நகர சாம்பிளாகவும் 50% வந்து, ஏன்னா அந்த நேரம் வேலைக்கு வந்துட்டு பூரா வெளியே கிராமங்களுக்கு செல்லுவாங்க. அந்த மக்கள் அந்த கூட்டம் வந்து சரிபாதி கூட்டம் 50%. அது இப்போ அருகில் உள்ள 10, 15 அனைத்து கிராமங்களில் அந்த மாதிரி எடுக்கிறப்ப தான் உண்மையிலே ஒரு சராசரி நமக்கு எளிதாக கிடைக்கும் அந்த ஒரு ஃபிகரு. அந்த மாதிரி சாம்பிள்கள் நிறைய கிடைத்திருந்தது அந்த பக்கத்து கிராமங்கள் மற்றும் நகரம் என்று அந்த அடிப்படையில் கிடைத்தது. ஏன்னா இங்கே நம்ம சர்வே டீம் உள்ள பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே ஒருத்தர், வெளியே ரெண்டு பக்கம் ரெண்டு சைடு எடுத்துகிட்டு இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நான் அப்படியே மெல்ல சில இதுகளை விசாரிச்சுக்கிட்டு இருந்தேன். எனக்கு இந்த சிறு கட்சிகளுடைய நிலை என்ன இந்த ஊர்களில் என்று. அப்போ 2 பேர் பதில் சொன்னது வியப்பாக இருந்தது. 2 பேரும் என்ன சொன்னாங்க, இங்கே சின்ன கட்சியில் சார் அதிமுக திமுக அதிமுக பிறகு 3வது இடத்துல பாஜக தேமுதிக ரெண்டும் இருக்குது சார் அப்படின்னாங்க. இவ்வளவு பெரிய நகரத்தில் தேமுதிக 3வது இடத்தில் இருக்கிறதா என்று எனக்கு மிக வியப்பாக இருந்தது. சரி, சாம்பிள் எடுத்துகிட்டு போயிருக்காங்க, வந்தால் அது இவங்க சொல்கிறது உண்மையா இல்லை அது வேறையான்னு தெரியும்னு நானும் சரி, ஆனால் ஒருத்தர்கிட்ட கேட்குறேன்னா அவர் சொல்கிறதான் நான் கேட்டுக்க முடியும். ஆனால் வியப்பாக இருந்தது, இவ்வளோ பெரிய நேரத்தில் எப்படி சொல்கிறாங்களேன்னு. அதே மாதிரி சாம்பிள் எடுத்துகிட்டு வந்தாங்க. வந்த பிறகு அதை தொகுத்து ஆராய்ந்து சதவீதப்படுத்தும் பொழுது கிடைத்த வாக்கு சதவீதம் கட்சிகள் இந்த நாமக்கல் ராசிபுரத்தில் எடுக்கப்பட்டதில் கிடைத்தது திமுகவிற்கு 25% வாக்குகளும், அதிமுக ஒரு காலத்தில் கோட்டைன்னு நினைக்கிறேன் ராசிபுரம், அந்த அதிமுக அங்கு மிக நலிவுற்று, அதுதான் அந்த கொங்கு கவுண்டர் வாக்கைத்தான் கணிசமாக வாங்குது. இது பட்டியலின வாக்கை இழந்துருச்சு, வன்னியர் வாக்கை இழக்குது, ஏன்னா பிற எல்லாத்தையும் இங்கே இழக்குது. இழக்கிறதுனுடைய விளைவு அதிமுக 15% வாக்கையும் அதே 15% வாக்கை பாஜகவும் அதே 15% வாக்கை தேமுதிகவும் பெறுகிறது. இது உண்மையிலேயே வந்து ஆய்வில் கிடைச்சா ஆச்சரியமான விஷயம்தான். ஆனால் கிடைத்தது அதுதான். அது இப்போ கிடைக்கிறதுக்கு முன்னாடி நான் தற்செயலாக 2 பேரை விசாரிக்கிறப்ப அவனும் வந்து 3வது இடம் பாஜக தேமுதிகன்னு சொல்கிறேன். அதே மாதிரியே இது ரிசல்ட்டும் வந்தது. அது மட்டும் இல்லை, 3வது இடத்துல நாம் தமிழரும் வருது. அது எப்படின்னா சும்மா 2% கம்மியாக நாம் தமிழர் 13% வாக்கை பெறுகிறது. இங்கு 15 இவங்க, நாம் தமிழரும் 13% வாக்கை பெறுகிறது. சரி, பாமக இங்கு 8% வாக்கை மட்டும்தான் பெறுகிறது. விடுதலை சிறுத்தை கட்சி 6% வாக்கை இங்கே பெறுகிறது. கம்யூனிஸ்டுகள் இங்கு ராசிபுரத்தில் கொஞ்சம் வலுவாக இருந்தாங்க, அதனால் 3% வாக்கை கம்யூனிஸ்டுகளும் பெற்றனர். இதுதான் பெற்ற வாக்குகளின் அடிப்படையில் நாம் எடுத்துக்கொண்ட சதவீதம். சரி, இதற்கு அடுத்து நாம் நாமக்கல் நகரம். நாமக்கல் நகரம் எடுக்கும் பொழுது மதிய வேலை 1 மணிலேருந்து 3:30 வரைக்கும் எடுத்தேன்னு நினைக்கிறேன். அந்த 2.5 மணி நேரம் எடுத்த அந்த சாம்பிள்களில் மதிய நேரம்னா என்ன இயல்பாக கிடைக்குன்னா 90% நகர சாம்பிள் தான், அந்த நகரத்தினுடைய சாம்பிள் தான் கைக்கு வரும். அதே இது காலையில் 10 to 1ன்னா ஒரு 30%க்கு மேலே அருகில் உள்ள பல்வேறு கிராமங்களின் சாம்பிளும் வரும். ஆனால் மதிய வேலைங்கிறப்ப ஒன்லி பெரும்பாலும் 90% அந்த நகர சாம்பிள் தான் கைக்கு வரும். அவ்வாறு எடுக்கப்பட்ட நேரம், அதனால் அந்த இது அப்படி இருக்கும். அதில் என்ன கிடைச்சதுன்னா நாமக்கல் நகரப்படத்தில் எடுத்ததில் திமுகவே 26% வாக்கை முதல் நிலையாகவும், அண்ணா திமுக 21% வாக்கும், bjp யும் அதற்கு இணையாக 20% வாக்கும், நாமக்கல் நகரத்திலும் bjp வலிமையாக வாக்கை பெறுகிறது. அதே மாதிரி நாம் தமிழர் மற்ற நகரம் பெறுவது போலவே இங்கும் அந்த 10%, அதாவது 10.5% வாக்கை நாம் தமிழர் நாமக்கல் நகரத்தில் பெறுகிறது. இதற்கு முக்கிய காரணம் அங்கு நாமக்கல்லில் கணிசமாக வாக்களித்த தேவேந்திர குல சமுதாயத்தினர் தான் இந்த நாம் தமிழருக்கு அங்கு 10.5 கிடைக்கிறதற்கு முக்கிய காரணம். ஏன்னா இங்கு தேமுதிக, அதான் நகரம் பெரிய நகரம்னா தேமுதிக அப்படியே கொஞ்சம் டவுன் ஆயிரும். இங்கு 4.5% வாக்கைத்தான் பெற்றது. விசிக அதே 4.5% வாக்கையும், பாமக 9% வாக்கையும், காங்கிரஸ் 4.5% வாக்கையும் இங்கு பெற்றுள்ளது. இது வந்து நாமக்கல் நகரத்தில் கிடைத்தது. ஏன்னா அது தவிர இந்த பாராளுமன்றத்தில் ஒட்டு மொத்தமாக கிடைச்ச ரிசல்ட்டை இப்போ சொல்கிறேன். இப்போ கிடைச்சது 16 மாதம் 15 மாதம் முன்னாடி எடுத்தோம் இல்லையா, அன்னைக்கு என்ன கிடைச்சதுன்னு ஒப்பீடு செஞ்சுருவோம். ஏன்னா அந்த நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டு விட்டது. அதனால் ஆனால் அதிலிருந்து ஒரு மாற்றம் எதனால் வந்ததுன்னு நான் விளக்குறேன். ஏன்னா அதை சொல்லிக்கிட்டே விளக்கிறேன். ஒவ்வொரு கட்சியும் எப்படி மாறி இருக்குது, அது எதனால் வந்திருக்கிறது என்பதையும் நான் உங்களுக்கு விளக்கி விடுகிறேன். திமுகவை எடுத்துக்கோங்க. திமுக அன்று 37.5% வாக்கை அன்றைய ஆய்வில் வாங்கியது. ஆனால் இன்று வாங்கியிருப்பது 30% வாக்குகள்.
ஏறக்குறைய திமுக இந்த பாராளுமன்றத்தில் 7.5% வாக்கை இழக்கிறது. இது ஏறக்குறைய சரிதான் என்று கருதுகிறேன். ஏன்னா திமுக மேலே இருக்கிற அதிருப்தினால அது ஒட்டுமொத்தமாக ஒரு 7.5% வாக்கை இந்த பாராளுமன்றத்தில் பழைய நிலையிலிருந்து 2021க்கு பிறகு இழந்திருக்கிறது. இதுதான் உண்மை. சரி, அதே மாதிரி அதை விட கொஞ்சம் கூடுதலாக கூட இருக்கலாம். ஏன்னா ஆனால் நமக்கு ஃபிகர் பிரகாரம் 7.5% வச்சுக்குவோம், கிடைச்சதை வச்சுக்குவோம். ஏன்னா அதே சமயம் அதிமுக அன்னைக்கு எடுத்துக்கப்ப எப்படின்னா இபிஎஸ் 18, 2 ஓபிஎஸ் டிடிவி, 2.5 ரெட்டலை அந்த மாதிரி கிடைச்சது. ஆனால் இன்னைக்கு அதிமுக அன்னைக்கு 18 இபிஎஸ் கிடைச்சது இல்லையா, இன்னைக்கு அவர்கிட்ட 19% வாக்குகள் உள்ளன. ஆக அன்று கிடைத்த அந்த 22.5 கூட அவரை விட்டுட்டு 3.5% வாக்கு வெளியே போயிருக்கு. அதற்கு காரணம் அதனிடமிருந்து நிறைய வாக்குகளை பாஜக பறித்திருக்கிறது. அது இந்த ஓட் டிரான்ஸ்ஃபரில் தெளிவாக தெரிஞ்சது. ஏன்னா 2101 அதிமுக போட்ட நிறைய பேர் இந்த பாராளுமன்றத்தில் bjp நோக்கி நகர்ந்து விட்டனர். அதனால் அது தன் கைவசம் உள்ள வாக்கையும் இழந்திருக்கிறது அதிமுக. அதனால் இன்று அதன் வாக்கு நிலை நமக்கு கிடைத்திருப்பது 19% தான். bjp அன்று நம்ம எடுக்கிறப்ப 17.5% அன்னைக்கே இந்த டிரான்ஸ்ஃபர் நடந்துருச்சு அதிமுக டு bjp. அன்னைக்கு 17.5 கிடைச்சது, இன்னைக்கு 19% அது மேலும் ஒரு 1.5% உயர்த்தி 19% bjpயின் வாக்கு நிலை இன்று கிடைத்துள்ளது. நாம் தமிழர் அன்று கிடைத்தது 15 மாதம் முன்னாடி 8%, ஆனால் இன்று கிடைத்திருப்பது 10.5%. இது நாம் தமிழர் அன்றும் இன்றும் கிடைத்த விஷயம். தேமுதிகவுக்கு அன்று 4% தான் கிடைத்தது, இன்று 8% கிடைக்கிறது. காரணம், பேரூராட்சிகளையும் கிராமங்களையும் கவர் செய்யும் போது அவர்களது வாக்கு உயர்கிறது என்பதை நாம் கண்கூடாக பார்த்தோம். ஏன்னா அதையெல்லாம் சேர்த்து தானே. ஏன்னா நகர்ப்புற வாக்கு பாதினா பாதி வாக்கு நிச்சயம் பேரூராட்சிகளும் கிராமங்களும் இணைந்தது தான். அப்போ அதை எடுத்தால் தான் அது சரியான முறை. இன்று 8% கிடைத்திருக்கிறது. பாமகவிற்கு 4% அன்று கிடைத்தது, இன்றும் 5.5% கிடைத்திருக்கிறது. விசிகா அன்று குறைவாக 1.5 தான் கிடைத்தது. காரணம் அந்த டவுன் சைடு அப்படித்தான் வந்தது. இப்போ கிராம பேரூராட்சி எடுக்கிறப்ப சற்று அதிகரித்து 3.5% வாக்கு விசிகா தற்பொழுது பெற்றுள்ளது. காங்கிரஸுக்கு அன்று 4 கிடைத்தது, கிராமப்புறம் சேர்ந்து எடுத்து வர்றப்ப அது 2.5% தான் கிடைத்திருக்கு. புதிய தமிழகத்துக்கு அன்னைக்கு எதுவும் கிடைக்கல டவுனில். இன்றைக்கி எல்லா பகுதியும் எடுக்கிறப்போ ஒரு 0.5% வாக்கு புதிய தமிழகத்துக்கும் கிடைத்துள்ளது. கம்யூனிஸ்ட்டுக்கு அன்று 1% கிடைச்சது. இன்றைக்கி எல்லாமே சேர்ந்து டோட்டல் வந்து 540 சாம்பிள் எடுத்துட்டோம் நாடாளுமன்றம். அப்படி எடுக்கிறப்ப 0.5% தான் கம்யூனிஸ்ட்டுக்கு வருது. ஏன்னா கொங்கு மக்கள் கட்சிக்கும் அதே போல் 0.5% வாக்கு தான் வருகிறது. இவ்வளோக்கும் அவங்க தான் நாடாளுமன்ற உறுப்பினர். 0.5% தான் வந்தது, அதுமீறி கூடுனா 1% இருக்கலாம், ஆனால் வந்தது 0.5% தான். ஏன்னா இதர ஐஜேகே மாதிரி சில அமைப்பு சொல்கிறாங்க இல்லையா, அதுவெல்லாம் ஒரு 0.5% வாக்கு இதரங்கிற கேட்டகரியில் வந்தது. இதுதான் தற்பொழுது வந்த ரிசல்ட்டு. இந்த ரிசல்ட் இருந்து என்னுடைய கன்க்ளூஷன் ஒன்று இருக்கும். அந்த ரிசல்ட் என்னவா இருக்குன்னா, நிச்சயம் இந்த தொகுதியில் திமுக 30லேருந்து 33% ஓட்டை வாங்குகிற வாய்ப்பு உள்ளது. அதிமுக 19 முதல் 21% பெறும் வாய்ப்பு உள்ளது. bjp யும் அதே 19 முதல் 21% பெறும் வாய்ப்பு bjp க்கும். ஆக அதிமுகவும் bjp யும் இங்கு சமநிலையில் இந்த பாராளுமன்றத்தில் உள்ளன. நாம் தமிழர் 9 முதல் 10% வாக்குகளை பெறும் வாய்ப்பு உள்ளது. தேமுதிக 6 முதல் 8% வாக்கு வரை வாங்கும் வாய்ப்பு உள்ளது. பாமக 4 முதல் 6% வாக்கை பெறும் வாய்ப்பு இந்த நாடாளுமன்றத்தில் உள்ளது. ஏன்னா விசிக 2.5 முதல் 3.5% வாக்கை பெறும் வாய்ப்பு இந்த நாடாளுமன்றம். காங்கிரஸை பொறுத்தளவில் 3 முதல் 4% வாக்கை பெறும் வாய்ப்பு உள்ளது.
ஸோ நாமக்கல் பாராளுமன்ற தொகுதியை பார்த்திருக்கோம். தொடர்ச்சியாக அடுத்து வரக்கூடிய காணொலிகளில் அடுத்தடுத்த பாராளுமன்ற தொகுதிகளை வரிசையாக பார்ப்போம். அதுவரை stay tuned, subscribe to Pesu Tamizha Pesu. வணக்கம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.